Hi friends, welcome to Popkins. இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்ட எழுத்துக்களை வச்சு வார்த்தை கண்டுபிடிங்க. வி எழுத்து சொற்கள். உங்களுக்கான முதல் குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில் விண்ணப்பம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில் விளையாட்டு. உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில் வித்தியாசம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில் வித்தகன். உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில் விருந்தினர். உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில் விளம்பரம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில் விசாரணை. உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில் விமர்சனம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் வில்வித்தை. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் விவாகரத்து. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் விண்ணுலகம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் விடுகதை. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் விடைத்தாள். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் விமானம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் விகடகவி. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் விஞ்ஞானம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் விலங்கியல். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் விபரீதம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் விதிவிலக்கு. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் விடிவெள்ளி. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். இதற்கான பதில் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. போன வீடியோவில் கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில், அதற்கு சரியாக பதில் சொன்னவங்க சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்கும் POPKINS சார்பாக வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.